சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராருங்க. இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். அந்த ஐந்து ராசிகள் யாரு, அந்த ஐந்து லக்னமும் எடுத்துக்கலாம், ஐந்து ராசியாவும் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் விடுவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மார்ச் மார்ச் மாதம் வருதுங்க. முதன்மையா யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி மற்றும் லக்னம் ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க அட்டகாசமா இருக்க போதுங்க. ஏன்னா பதினோராம் இட லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு. மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா அமையும் இந்த பீரியட். சனி பகவான் பதினோராம் இட லாபஸ்தானத்துக்கு வரும்போது தொழில லாபத்தை கொடுக்கறது, வேலையில ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்த நிலைக்கு போறது, குடும்பத்துல ஒற்றுமை, ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், நீங்க வெளிநாடு சுற்றுலா, வெளியூர் பிரயாணங்கள் கட்டாயம் வந்து போயிட்டு வருவீங்க. ஒரு சந்தோஷமான சில நிகழ்ச்சிகள் இதுல ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இயல்பா அமையும். இந்த மார்ச் மாசத்துக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து அட்டகாசமா இருக்க போதுங்க. ரெண்டரை வருஷம் வந்து டாப் மோஸ்ட் சூப்பரா இருக்கக்கூடிய ராசி வந்து ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க. என்னன்னா இதுல கொஞ்சம் வயதானவங்க இருக்காங்க இல்லைங்களா, நாற்பது ஐம்பது வயது இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்க தானம் கொடுக்கணும். அதாவது ரிஷபராசிக்காரங்க வந்து தானங்கள் கொடுக்கலாம், வயதானவர்களுக்கு செய்தா நல்லது. ஆனா ரிஷபராசிக்காரங்களே வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா உடலை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அன்னதானம் கொடுக்கறது நல்லது. உங்களோட உடலை வந்து ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஏன்னா சனி மூணாம் பார்வை ரிஷப வீட்டை பாக்குறாரு. அதனால உடல்நிலைய பாதிப்புகளையும் கொடுக்கும். ஒரு ஐம்பது வயதுக்கு மேல அப்படின்னா கண்டிப்பா வந்து பாடி செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏதோ ஒரு சின்ன மைனர் பிரச்சனை, மேஜரா இல்ல, சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்படின்னா அந்த மெடிசன்ஸ் அப்படியே நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இல்ல அது பெரிய பிரச்சனையா போயிடுச்சு அப்படின்னா அது ஆப்ரேஷன் லெவலுக்கு கொண்டு போய் விடும். நான் சொல்றது வயதானவர்களுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். வய வயசுல இருக்கீங்க, ஒரு நாற்பது வயசுக்குள்ள பிலோ இருக்கீங்க அப்படின்னா வண்டி வாகனத்துல கவனமா போயிட்டு வாங்க. அது நிச்சயமா எச்சரிக்கை வேண்டும். ஆனா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க பதினோராம் இட லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றம், தொழில் மாற்றத்துல இருந்து வேலை மாற்றத்துல இருந்து எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமா இருக்கும். உங்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அம்சம், மனநிறைவான வாழ்க்கை, வாழ்க்கை துணை அமையிறது, இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு போவாரு சனி பகவான். அதனால ரிஷபராசிக்கு நீங்க கவலையப்படாதீங்க. இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் காத்துட்டு இருக்கு. எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டு, ரெண்டரை வருடம் அட்டகாசமா இருக்கும். அடுத்து மிதுன ராசி மிதுன லக்னம்.
மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுன வீட்டுல இருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. தொழில்ல சில மாற்றங்கள் நடக்கும். வேலையில சில ப்ரொமோஷன் கிடைச்சு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. அதுல வேலையில சில ப்ரொமோஷன் கிடைச்சு நீங்க போறீங்க இல்லைங்களா, அப்ப வந்து நீங்க மற்ற இடத்துக்கு நீங்க மாறத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதாவது ஷிஃப்ட் ஆகுறது, அது வீடாகட்டும் தொழிலாகட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அந்த இடத்துக்கு வந்து சனி பகவான் வராரு. கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராரு. அப்ப மிதுன ராசிக்கு எத்தனாம் இடம் அது? பத்தாம் இடம். அப்ப தொழில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், நிறைய இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எந்த தொழிலும் செய்ய வேண்டாம். ஆல்ரெடி நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து டெவலப் பண்ணுங்க. அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இல்ல ஜாப்ல இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு டிரான்ஸ்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை மிதுனத்துக்கு இருக்கு. இது வந்து கோடீஸ்வர யோகம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மூணாம் பார்வையா பனிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அதாவது சுக்கிரன் வீட்டை தான் பாக்குறாரு, நட்பு வீட்டை தான் பாக்குறாரு. அப்ப வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள், நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா அமையும். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு ரெண்டரை வருடம் வந்து அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறாரு. ஆனா எந்த வீடை பாக்குறாரு? சுக்கிரன் வீடு, தன் நட்பு வீட்டை தான் பாக்குறாரு. உங்களுக்கு அது பதி பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுறாரு. அது உங்களுக்கு யோகம்தான். அதனால நீங்களும் வந்து அன்னதானம் கொடுக்கணும். மிதுன ராசிக்காரங்களும் வந்து உங்களுக்கு என்ன தசை புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு சனி தசையே நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து இடைப்பட்ட காலம், அதாவது நாற்பது வயசுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு சனி திசை வருது அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட வேணாம். இந்த சனி மாற்றம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, யோகத்தை நீங்க சந்திக்க போறீங்க, பார்க்க போறீங்க. திருப்பு முனைன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழ்றது, ஒரு ஹாப்பியான ஒரு சூழ்நிலை, மனநிறைவான வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வந்து மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இப்போ நடக்க போகுது மார்ச் மாசத்துல இருந்து. அதாவது இப்போ இருந்து நல்லா தான் இருக்கு. ஒன்பதாம் இட பாகிஸ்தானத்துல இருக்கும் போதே அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்குது மிதுனத்துக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வருமானத்தை வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பாரு சனி பகவான். இப்ப தொழில் ஸ்தானத்துக்கே வரும்போது இன்னும் யோகத்தை கொடுப்பார். தொழில் மூலியமா சில முன்னேற்றங்களை கொடுப்பாரு.
அதிர்ஷ்டங்களை கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நீங்க வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கட்டாயம் போய் காட்டுங்க. இல்ல என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குங்க, நிச்சயமா இருக்கு. அடுத்தது கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்க. இந்த கடக வீட்டுல இருந்து பாத்து பார்க்கும்போது அஷ்டம சனி இப்ப நடந்துட்டு இருந்ததுங்க. எல்லாருக்குமே அஷ்டம சனி நடக்குது. மார்ச் மாசம் வரைக்கும் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசம் வரைக்கும். ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. இதுக்கு வரைக்கும் பட்ட கஷ்டம் வந்து அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போய் உட்கார போறீங்க. இது வரைக்கும் கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, அலைச்சல் அதிகமா இருந்திருக்கும், வேலைகள் இது வரைக்கும் நீங்க அதிகமா பட்டிருப்பீங்க. இந்த கடந்த ஒரு ஐந்து வருடமாவே நான் சொல்றேன், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரிவினைகள், குடும்பம் வந்து ஒற்றுமை இல்லாத பிரிஞ்சு போறது, தம்பதிகளா இருந்து நீங்க சேராம இருக்கிறது, இப்ப வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடிய வாழ்க்கையே உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து சேரக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கு. மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான் வந்து ஏற்றத்தை கொடுப்பாரு. கடந்த ஒரு ரெண்டரை வருடமா வந்து அனுபவிச்சிட்டீங்க, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டீங்க. குடும்பத்துல பிரச்சனை, அக்கம் பக்கத்துல பிரச்சனை, வெளியில இருந்து வரக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனை, அது என்ன தொழில் மூலியமா இருக்கலாம், வேலையில இருக்கலாம், சில சிக்கல்கள், பிரச்சனைகள், வீட்டுல சில இழப்புகள், எதிர்பார்க்காத சில இழப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நிறைய விஷயத்த வந்து அனுபவம் கிடைச்சிருக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. இப்ப இந்த ஐந்து வருடமா வந்து பெரிய அனுபவத்தை கொடுத்திருப்பாரு சனி பகவான். ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம். அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அதாவது குடும்பத்துல இல்ல உங்களுடைய உறவினர்களுக்கு உடம்பு சரியில்லாத போறது, இல்ல உங்க குடும்பத்துல யாருக்காவது முடியாம இருக்கிறதுனால அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது, முக்கியமா மருத்துவமனையில அதிகமா இருக்க வைக்கும், அலைச்சலை கொடுக்கும். இதெல்லாம் வந்து இந்த கடந்த ஒரு ஐந்து வருடமாவே கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி அந்த பிரச்சனைகள் இல்ல. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கே வராரு. கடக வீட்டுல இருந்து ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வரும்போது இழந்த செல்வத்தை மீட்டு கொடுப்பாரு. இப்ப இது நாள் வரைக்கும் இழந்துட்டீங்க, நிறைய செலவுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், போராட்டங்கள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, ஸ்டேஷன் ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு வந்துருப்பீங்க. பேர் அசிங்கம், பேர் கெட்டு போயிருக்கும். பல இடத்துல அவமானங்கள், அசிங்கப்பட்டிருப்பீங்க, நிச்சயமா இருந்திருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு கேட்டு பாருங்க, நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க கடந்த ஐந்து வருடமா சொல்றேன். இப்ப இந்த சனி பகவான் ஒன்பதாம் இட பாகிஸ்தானத்துக்கு வரும்போது அட்டகாசமா உங்களுக்கு இருக்க போதுங்க. மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு திருப்பு முனையா அமையும். உங்களோட தொழில் ஆகட்டும், வேலையில ஆகட்டும், அடுத்தடுத்த லெவல் நீங்க வந்து கிராஸ் ஆகி நீங்க அடுத்த லெவல் போய் உட்காருவீங்க. அது உங்க உறவினர்களை பிரமிக்க வைக்க செய்யும். இந்த சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது அப்படியே எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வைக்கும்.
கடகராசி கடகலக்னக்காரங்களை எல்லாருமே ஒரு நிமிஷம் அப்படி திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு உச்சியில போய் உட்கார உட்காரக்கூடிய அமைப்பு வந்து கடகராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு யோகங்க. கடந்த ஐந்து வருடமா அசிங்கங்கள், அவமானங்கள், பல பிரச்சனைகள், சிக்கல்கள், அலைச்சல்கள்லாம் பட்டிருப்பீங்க. இப்ப அதுக்கு உண்டான தீர்வு வந்துடுச்சு. மார்ச் மாசம் வரைக்கும் தான் உங்க பிரச்சனை. ஏப்ரல் இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான். ஏப்ரல்ல இருந்து அட்டகாசமா இருக்க போகுது உங்களுக்கு. ரெண்டரை வருடம் வந்து அடிச்சு தூள் கலப்ப போகுதுன்னு சொல்லலாம் கடகராசிக்கு. கவலையப்படாதீங்க. அடுத்து thulam ராசி மற்றும் thulam லக்னக்காரங்க. இப்ப அந்த சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு, மீன வீட்டுக்கு. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். வேலையில ஆகட்டும், தொழில் ஆகட்டும், உங்களுக்கு படிப்பாகட்டும். இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா ராசி நட்சத்திரக்கும் படிப்பும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்க என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணுமோ கண்டிப்பா அதை ஜாயின் பண்ணுவீங்க. ஹையர் லெவல் வந்து நீங்க அப்ராட்ல போய் படிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து thulam ராசி லக்னக்காரங்களுக்கு இயல்பாவே நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ வந்து கடந்த ரெண்டரை வருடமா உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கு. எங்கேயுமே பிரச்சனைகள்னு சொல்ல முடியாது. ஏன்னா thulam வீட்டுல இருந்து பார்க்கும்போது நாலு கூடையவர் ஆறு கூடையவர் வந்து ஆறாம் இடத்துல உட்கார்றாரு. நாலு கூடையவர் ஐந்து கூடையவர் ஆறாம் இடத்துல உட்காரும் போது என்ன, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு, சுகஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு. என்ன உங்களுக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும். அதை நீங்க வந்து கொஞ்சம் ஹெல்த் மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா எட்டாம் பா எட்டாம் இடத்த மூணாம் பார்வையை அவர் வேற பாக்குறாரு thulam ராசி மற்றும் லக்னக்காரங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, நம்ம இது ஸ்டேஷன் போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் செக்யூரிட்டி சைன் பண்ணக்கூடாது thulam ராசிக்காரங்க. எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய ராசிகள்ல இதுவும் சொல்லலாம். இருந்தாலும் பெரிய அளவுக்கு முன்னேறி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த thulam ராசிக்கு நிச்சயமா இருக்கு. thulam ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இரண்டரை வருடம். ஆனா நான் சொல்ல மாதிரி சில விஷயங்கள்ல பார்த்து கவனமா இருங்க. யாரையும் நம்பாதீங்க. நம்பி நிறைய பேர் ஏமாற்றம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ராசிக்கு நான் சொல்லியிருப்பேன், நிறைய நம்பி இழப்புகள், பல இழப்புகளையும் பேரையும் கெட்டு போயிருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்க. மகர ராசி வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருடமா போட்டு எடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏழரை சனி, சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு, வம்பு வழக்கு பிரச்சனைகள், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருக்கிறது. இப்ப இதெல்லாம் சேர்ந்து சுமூகமான ஒரு நிலைமைக்கு வந்து குடும்பத்துல ஒற்றுமை நிகழ்ந்து குடும்பத்தோட சந்தோஷமான வாழக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா அந்த ராசிநாதனும் இரண்டுக்குண்டான தனஸ்தான தனஸ்தானாதிபதியும் மூன்றாம் இடத்துக்கு அமர்றாரு. அது மறைவு ஸ்தானமா இருந்தாலுமே உங்களுக்கு அது யோகம்தான். ஏன்னா ஏழரை சனி உங்களை விட்டு விலகுது.
ஏன்னா பாத சனிலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாரு. இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா தசா புத்திகள் மாறுது இல்லைங்களா? உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல எடுத்து பாருங்க. தசா புத்திகள் மாற்றம் நடக்கும்போது கண்டிப்பா வந்து பெரிய அளவுக்கு ஃபேவரபிளா இருந்திருக்காது. ஒரு சில பேருக்கு கண்டிப்பா வந்து கட்டாயம் வந்து இந்த பாத சனில ஒரு நல்ல விஷயங்கள் திருப்பு முனைய அமைஞ்சிருக்கும். இடம் மாற்றங்கள், தொழில மாற்றங்கள், இதெல்லாம் நிச்சயமா இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கலாம் உங்களுக்கு. ஆனா இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துட்டு தான் கிளம்புவாரு. அல்ல மார்ச் மாசத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. உங்களுக்கு வாழ்க்கையில சில திருப்பங்களும் ஏற்றங்களும், எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதான் மகர ராசி இதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இரண்டை இரண்டரை வருடம் வந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதுல இருந்து ரெண்டரை வருடம் கணக்கு போட்டுக்கோங்க. அது வரைக்கும் உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகள், உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே அனுபவிச்சிட்டீங்க. இனி அந்த பிரச்சனைகளே இருக்காது. ஹாப்பியா இருங்க. ஃபேமிலியோட சந்தோஷமா ஹாப்பியா நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க. டூருக்கு அதிகமா போவீங்க, சுற்றுலா செல்வீங்க. மன மகிழ்ச்சியோட அதை வந்து எதிர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எதிர்கொள்வீங்க. நல்லா ஒரு பண வரவு வரும். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. கோடீஸ்வர யோகம் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த பண வரவு வந்து நிறைய பேருக்கு உதவிகளும் ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. எல்லா ராசிகளுமே செய்றீங்க. நான் குறிப்பிட்டு எதுவும் சொல்லல. மகர ராசிக்காரங்க இப்போ வந்து ஒரு அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச தொகையை நீங்க கொடுக்கலாம். ஏதாவது ஹோமுக்கு கொடுக்கலாம். இல்ல நீங்க வெளியே பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கெல்லாம் உணவு தானம் வந்து நீங்க கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இது வந்து நீங்க கொடுத்துட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு, மகர லக்னக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து நிச்சயமா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அதனால யோகத்தை கொடுக்கும். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான் மூணாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு. அதனால பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து தகராறுகள் கண்டிப்பா நடக்குங்க. பிரச்சனைகள் வரும், இழுபறியா தான் இருக்கும். ஆனா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தாதான் அது முடிவுக்கே வர முடியும். உங்க ஜாதகத்துல நம்ம வந்து பர்சனலா பார்க்கும்போதுதான் என்னன்றது தெரியும். பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. இப்ப வந்து கோச்சாரப்படியும் பாத்தீங்கன்னா சனி பகவான ஐந்தாம் இடத்தை மூணாம் பார்வையை பாக்குறாரு. ஆனா சில சிக்கல்கள், பிரச்சனைகள், மோதல்கள் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா ஒரு பக்கம் பணவரவு, அதிர்ஷ்டம், யோகம், சந்தோஷம், மனமகிழ்ச்சி எல்லாமே காத்துட்டு இருக்குங்க. அதனால அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை கொடுக்கும்.